வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 22, 2026. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பரணி முதலாம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் பிராமம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். மேஷம், சிம்மம். பரணி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல். யாகசாலையில் அடுப்பிடுதல், வீட்டில் அடுப்பு போடுதல், முட்செடிகள் நடல், கத்தரிக்காய் விதை விதைக்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி 22, 2026. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.